ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது உங்கள் வைப்ளட் சேனல். இன்னைக்கு நான் ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் கைஸ். ஏன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க தம்ப்நெயில் ஆல்ரெடி. ஸோ நானும் சொல்லிடுறேன், இன்னைக்கு நம்ம சேனலுக்கு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு வாங்கணும்னு இருந்த PS5 slim வாங்கிட்டோம். ஸோ PS5ல நம்ம டிஜிட்டல் வெர்ஷன் வாங்கியிருக்கோம் கைஸ், டிஸ்க் வெர்ஷன் கிடையாது. ஒரே காரணம் தான், டிஜிட்டல் வெர்ஷன் வாங்கினதுக்கும் டிஸ்க் ஏன் வாங்கலை அப்படிங்கிறதுக்கும். ஏன்னா அது கொஞ்சம் ஓவர் காஸ்ட், இது கொஞ்சம் லோ காஸ்ட்டாக இருந்தது கம்பேர் பண்ணும்போது. ஸோ வேற எந்த வித்தியாசமும் கிடையாது, எல்லாமே சேம் தான். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஸ்லிம்ல 1 TB guys. இது நம்ம ஓஜியில் பார்த்தீங்கன்னா 825 GB, இது வந்து 1 TB, அதாவது 1024 GB வந்து இதில் கிடைக்கும். அதுக்கும் இதுக்கும் ஒரு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 200 GB something ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ யா, அதிகமாக பேசாமல் நம்ம வந்து இதை வந்து அன்பாக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவோம் நம்ம. ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். இங்கே உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், உங்களுக்கு 4K 120 HDR இதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓஜி வெர்ஷனில் நீங்கள் அன்பாக்ஸ் பண்ணும்போது பார்த்துருப்பீங்க, இதெல்லாம் இருந்திருக்கும். ஸோ அண்ட் 1 இயர் வாரண்டியோட இது நமக்கு வருது. அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இங்கே 1 TBன்னு மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. ஸோ 1024 GB இது, அதை நான் சொல்லிடுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட கண்டென்ட்ஸ் கைஸ், இதோட கண்டென்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தெளிவாக இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இங்கே ஸ்டிக் பண்ணியிருக்காங்க. அண்ட் இங்கேயும் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா PlayStation 5 digital edition console, DualSense wireless controller, 2 horizontal stand feet, HDMI cable, AC power cord, USB cable, printed materials, Astro's Playroom, pre-installed game. அதாவது Astro's Playroom வந்து ப்ரீ இன்ஸ்டால்டு கேம். இதெல்லாம் தான் வந்து மொத்த கண்டென்ட்டு, சரிங்களா? ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது வந்து digital version guys, disc version கிடையாது, டிஸ்க் எடிஷன் கிடையாது, டிஜிட்டல் எடிஷன். ஸோ நம்ம வந்து டிஜிட்டலில் கேம்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணி விளையாண்டுக்கலாம். இதில் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. நம்ம வேணும்னா ஃபியூச்சரில் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம டிஸ்க்கு வந்து இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி பண்ணிக்க முடியும். அதுக்கு தனியாக நமக்கு வந்து அமௌண்ட் நமக்கு பே பண்ணி தான் வாங்கணும். பட் ஓகே, நமக்கு தேவைப்பட்டால் நம்ம வாங்கிக்கலாம், இல்லைன்னா அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம டிஜிட்டல்லேயே வாங்கி கூட விளையாண்டுக்கலாம். ஏன்னா ஆஃபர்ஸ் நிறையா போகுது டிஜிட்டல்லேயே உங்களுக்கு. நம்ம பிளே ஸ்டேஷன் ஸ்டோரில் வந்து வாங்கிக்கலாம். அண்ட் இப்போ நம்ம அன்பாக்சிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் கைஸ், இது ஏன் இந்த பாக்ஸ் இப்படி இருக்குது ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு அப்படியே காமிச்சிட்டேன் அப்படின்னா, முக்கியமான விஷயம் என்னன்னா, ஓப்பன் பாக்ஸ் டெலிவரி இருந்தங்காட்டி ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ஆல்ரெடி ஏன் முன்னாடி அன்பாக்ஸ் பண்ணிட்டானுங்க, நான் உங்கள் முன்னாடி அன்பாக்ஸ் பண்ண போகிறேன், அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாங்களா? ஓகே, கட் பண்ணியாச்சு. ஓகே, ஸோ இப்போ நாம் இந்த பாக்ஸ் அவுட் சைட் அதில் வந்து ஓப்பன் பண்ணிட்டோம். உள்ள இப்போ என்ன இருக்குன்னு பார்த்துருவோமா? கொஞ்சம் ஹெவியாகவே இருக்குது கைஸ். ஸ்லிம் தான், ஓஜி இல்லை இத்தனைக்கும். ஆனால் இதுவே கொஞ்சம் ஹெவியாக ஃபீல் ஆகிற மாதிரி இருக்கு. பாக்ஸை விட்டு எடுக்கிறதுனால ஃபர்ஸ்ட் அப்படி தெரியும் போல இருக்குது. ஸோ பார்த்துப்போம். அண்ட் இதுதான் கைஸ் பிளே ஸ்டேஷன். இதுதான் பாக்ஸுக்குள்ள பாக்ஸு ஓப்பன் பண்ணிடுவோம். ஓகே, இது வந்து ஏசி பவர் கார்டு உங்களுக்கு தெரியும், power cable. And this is HDMI cable. அப்புறம் இது உங்களுக்கு தெரியும், இந்த USB cable. And இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஸ்டிக் ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க. ஸ்டாண்டுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கவரில் தான் இருந்துச்சு ஆக்சுவலாக. அந்த ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃப்ளிப்கார்ட்டில் அன்பாக்ஸ் பண்ணும்போது அந்த கவர் மட்டும் எங்கேயும் மிஸ் ஆயிடுச்சு. அண்ட் மற்றபடி வேறு எதுவும் இல்லை. இந்த ரெண்டு ஸ்டாண்ட் அவைலபிளாக இருந்தது. ஸோ அது அப்படியே இருக்குது, பார்த்துக்குங்க. ஆனால் இதனால பெரிய யூஸ் ஒன்றும் இல்லை கைஸ். இது அவ்வளோவா சப்போர்ட் பண்ணுற மாதிரி நமக்கு ஸ்டாண்ட் வேணும்னா நம்ம தனியாக வாங்கிக்கலாம். அண்ட் இது இப்போதைக்கு ஒரு டெம்பரரி யூஸ்க்காக. And here we go guys. இங்கே பார்த்தீங்களா கண்ட்ரோலர். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம கண்ட்ரோலரை அன்பாக்ஸ் பண்ணிடுவோமா? PS5 Dual Sense controller guys. PS5 Dual Sense controller. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு சார்ஜிங்க்கு இந்த port. And left analogue right analogue உங்களுக்கு தெரியும், லெஃப்ட் ஸ்டிக் ரைட் ஸ்டிக்னு சொல்லுவோம். And power button and ஹெட்ஃபோனுக்காக மைக்கு எல்லாமே இதில் இருக்குது. அண்ட் யா, அவ்வளோதான் கைஸ். இது வந்து ஆஸ் யூஷுவல் தான். இது வந்து வெயிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இல்லை, கரெக்டான வெயிட்டில் இருக்குது. ஆனால் PS4ஓட கண்ட்ரோலரை கம்பேர் பண்ணும்போது, அது டியூவல் ஷாக் கண்ட்ரோலரு, இந்த டுவல் சென்ஸ் கண்ட்ரோலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, கொஞ்சம் ஹெவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் சூப்பராக இருக்குது. யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், யூஸ் பண்ணுறதுக்கே நல்லா இருக்குது. எஸ், அண்ட் இது ஓரமாக வச்சுருவோம் இப்போ.
ஸோ நெக்ஸ்ட் தான் main thing guys. We are going to unbox one very important thing. இது இருந்தால் தான் நம்மளால விளாட முடியும். இங்கே பார்த்தீங்களா, இதுதான் PS5 ஓட கான்சோல் கைஸ். இந்த கான்சோல் இருந்தால் தான் நம்மளால் ப்ளே பண்ணவே முடியும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஸோ இதை ரிமூவ் பண்ணிடுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ இது வந்து லேண்ட் கேபிள் இங்கே கொடுத்துருக்காங்க. HDMI and USB port and power cable இதெல்லாம் இருக்குங்க. ஸோ இதெல்லாம் ஆஸ் யூஷுவல் தான். இங்கே USB out பார்த்தீங்கன்னா ரெண்டு கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் பவர் பட்டன் உங்களுக்கு. ஸோ இவ்வளோதான் கைஸ். அண்ட் இதில் தான் one more most important thing என்ன சொல்லுவோம்னா, இதில் தான் நம்ம கோயிங் ஃபார்வர்ட் ஸ்ட்ரீம் பண்ண போகிறோம். இந்த PS5 தான் வந்து ஸ்ட்ரீம் பண்ண போகிறோம். ஆனால் இன்னொரு சின்ன விஷயம் என்னென்னா, நம்ம இதுக்கு முன்னாடி PS4ல வந்து ஸ்ட்ரீம் பண்ணிட்டு இருந்தோம். காட் ஆஃப் வார் ரேக்னராக்கும் டேஸ் கானும் கரெக்டாக நம்ம லைவ் பண்ணுறோம். ஸோ நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதில் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரெண்டும் வந்து டிஸ்க்கு கைஸ். நம்ம PS4ல லைவ் பண்ணிட்டு இருந்தாங்காட்டி அந்த ரெண்டையும் நம்ம டிஸ்கில் வாங்கியிருந்தோம். அதில் நம்ம டிஜிட்டலும் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம், டிஸ்க்கும் இருக்குது. அந்த ரெண்டு கேம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்கில் வாங்கியிருந்தோம். ஸோ அதில் நம்ம அந்த ரெண்டு கேமை மட்டும் நம்ம PS4ல வந்து லைவ் முடிச்சிருவோம் கைஸ். அதுக்கப்புறம் வர எல்லா எக்ஸ்க்ளூசிவ் கேம்ஸும் வந்து PS5ல நம்ம ஸ்ட்ரீம் பண்ணலான்னு இருக்கோம் கைஸ். ஸோ யா, இங்கே பார்த்தீங்கன்னா இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் அன்பாக்ஸ் நம்ம பண்ணியாச்சு. ஸோ அவ்வளோதான் கைஸ், எல்லா செட்டப்பும் ஃபைனலாக நம்ம பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்களே பாருங்கள் நம்ம லாகின் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு. ஸோ ஃபஸ்ட்டே வந்து ஆஸ்ட்ரோஸ் ப்ளே ரூம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஸோ இது வந்து ஆஸ்ட்ரோஸ் ப்ளே ரூம் உங்களுக்கு தெரியும், கண்ட்ரோலர் வந்து மெயினாக நம்ம செட்டப் பண்ணிக்கிறதுக்காக, அதாவது செக் பண்ணிக்கிறதுக்காக இங்கே நம்ம கண்ட்ரோலர் இருக்குது. ஸோ இந்த டுவல் சென்ஸ் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக இது ஒரு செக்கப் அண்ட் கண்ட்ரோலர் டெஸ்டிங் மாதிரி சொல்லலாம். அதுக்காக ஒரு சின்ன கேம் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதர் தன் that இங்கே வந்து மீடியா கேலரி இருக்குது. ஸோ PS4 compare பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது சில விஷயங்கள். ஏன்னா ஃபஸ்ட் டைம் நம்ம PS5 வந்து அன்பாக்ஸ் பண்ணி லாகின் பண்ணியிருக்கோம் இல்லையா. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஸோ அவ்வளோதான் கைஸ்.
நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக PS5 unbox பண்ணி முடிச்சாச்சு, செட்டப்பும் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆனில் போட்டு வச்சுங்க. இது மாதிரி ஃபியூச்சரில் நிறைய அன்பாக்சிங் வீடியோ நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அண்ட் இது மாதிரி நிறையா இனிமேல் PlayStation 5ல தான் நான் இருந்து நம்ம ஸ்ட்ரீம் பண்ண போகிறோம். அண்ட் 1 or 2 games மட்டும் மேபி PlayStation 4ல் நம்ம முடிப்போம். அதுக்கப்புறம் வந்து PS5ல எல்லா எக்ஸ்க்ளூசிவ் கேம்ஸும் நம்ம வந்து ஸ்ட்ரீம் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன் guys. So once again thanks for watching guys, and please do subscribe and support.
Audio Jungle. Audio Jungle.